ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயை நம்பணும் அப்படின்னா நம்மளோட விதி கூட மாறும். நம்மளோட விதியை கூட அவர் மாற்றி வைப்பார். அவரை முழுவதுமாக நம்பினாலே போதும், வேறு எதுவும் நம்ம செய்ய வேணாம். அவர் என் கூட இருக்கார், அவர் எந்த நேரத்துலையும் எனக்கு துணையாக இருக்கார், என்னோட விதியை கூட அவர் மாற்றி அமைப்பாருன்னு நம்புங்க, நிச்சயமாக மாற்றி அமைப்பார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ முயற்சி பண்ணுங்கள். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உடல்நிலை சம்பந்தமானது இல்லை நம்ம கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய முடியாது, அதெல்லாம் சாய் பார்த்துக்குவார். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகளை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. ஏன்னா ஒரு குரு தன்னோட சீடன்கிட்ட எதிர்பார்க்கறது விடாமுயற்சியை மட்டும்தான் எதிர்பார்ப்பார். வாழ்க்கையில் சில நேரத்தில் நம்ம எதை செய்தாலும் அது நடக்காத மாதிரியே இருக்கும். நம்ம முயற்சி செய்கிறோம், ஆனால் பலன் கிடைக்கல. எத்தனை தடவைகள் முயன்றாலும் இது என்னோட விதி தான் என்று தோல்வியை நம்ம வந்து ஏற்க வந்து தயாராகிறோம். எத்தனை தடவை முயற்சி செய்தாலும் இது இப்படி தான் நடக்குதுன்னு நம்ம அந்த தோல்வியை ஏற்பதற்கு நம்ம மனப்பூர்வமாக தயாராகவும் ஆகிறோம். ஆமாம், எனக்கு தெரியும் இப்படி தான் நடக்கும், இதுக்கு முன்னாடி இதான் நடந்திருக்கு, எனக்கு வந்து ராசி இல்லை, அது இதுன்னு நம்மளே அதை ஏற்றுக்கவும் தயாராகிறோம், ஏற்றுக்க பழகிக்கிறோம். அந்த நிலைமையில தான் ஒருத்தன் இருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தன் வாழ்க்கையில் எவ்வளவோ முயன்று என்னென்னமோ போராடுறான், பெரிதாக எதுவும் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை. இப்படியே போது ஒரு நாள் மனம் உடஞ்சி போய் என்ன பண்ணுறான், ஒரு மலை அடிவாரத்தில் போய் உட்காடுறான். ஒரு மலை பகுதியில் போய் உட்காந்து தனியாக உட்காந்துருக்கான். என்ன செய்யறதுன்னு வாழ்க்கையோட விரக்தியில் போய் உட்காந்துருக்கான். அந்த நேரத்தில் அந்த மலை அடிவாரத்தில் ஒரு சன்னியாசி ஒருவர் நடந்து வராரு. அந்த சன்னியாசி அவனை பார்த்தோன்னே அவனோட கண்களில் இருக்கிற வேதனையை அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. கண்கள் மூலமாகவே அவனோட வேதனையை வந்து அவன் வெளிக்காட்டுறான், அதை புரிஞ்சுக்கிறாரு. அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. தம்பி, ஏன்பா இப்படி ரொம்ப கவலையோடு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சிரித்து புன்னகையோடு கேட்குறாரு. என்னாச்சு மகனே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவனும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். நான் வாழ்க்கையில் இவ்வளோ விஷயத்துக்காக போராடுறேன், ஏன்னா எவ்வளவு போராடியும் எனக்கு தோல்வி தான் மிஞ்சுது, எதையும் எனக்கு சரியாக நடக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் உடல்நிலை பிரச்சனை அது இதுன்னு வரிசையாக அப்படியே லிஸ்ட்டு போட்டு நம்மளை மாதிரி சொல்கிறான். நம்ம அப்படி தான் லிஸ்ட்டு போடுவோம், என்னென்னு கேட்டால் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு லிஸ்ட்டு போட்டு சொல்கிற மாதிரி அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதற்கு அந்த சன்னியாசி என்ன பண்ணுறாரு, அவனை கையை பிடிச்சி அந்த மலையடி வாரத்துலேயே அப்படி இந்த மலை மேலே ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது, ரொம்ப கனமான பாறை. ஒரு இம்மி அளவு கூட அதை வந்து அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அவ்வளவு பெரியதாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பாறை இருக்குது அந்த மலை மேலே.
அந்த பாறையை ஒருத்தன் ஒரு சின்ன சுத்தியலால் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது அந்த பாறையை வந்து உடைப்பதற்காக சின்ன சுத்தியலால் அதை ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டே இருக்கான். சன்னியாசி கூட்டிகிட்டு போய் அந்த பாறை பக்கத்தில் அந்த ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்ல, அது பக்கத்தில் அவனை கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாரு. இவனும் அதை பார்க்குறான். பார்த்துட்டு, என்ன இவன் முட்டாளா, அவ்வளோ பெரிய பாறையை இந்த சின்ன சுத்தியல் எப்படி உடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட சொல்லணும் நம்ம போய், இதெல்லாம் உடைக்க முடியாது, தேவையில்லாமல் அவனோட சக்தியெல்லாம் வீணாக்குறான், தேவையில்லாமல் ஏமாந்து போக போகிறான் அப்படின்னு அவன்கிட்ட சொல்கிறான். சொல்லணும்னு சொல்கிறான் இவன் துறவிக்கிட்ட. இல்லை நீ பொறுமையாக வேடிக்கை பாரு அப்படின்னு அந்த துறவியும் சொல்கிறாரு. அந்த கல்லை உடைக்கிறவனும் நூறு முறை உட அடிச்சிட்டான். நூறு முறை அந்த சின்ன சுத்தியலால் அடித்து வந்து உடையவே இல்லை. இவனுக்கு பொறுமையே இல்லை. போயிட்டு அவன்கிட்ட போய் சொல்கிறான் இவன், இல்லை நீ நூறு தடவை அடிச்சிட்ட, நானும் இங்கேருந்து கவுண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் எதுக்கு உன் சக்தியை வீண் பண்ணுற, பாரு நீ எவ்வளோ களைப்பாக இருக்க, எதுக்கு உனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்ச போகுது, தனி ஒருத்தனா நீ இந்த சின்ன சுத்தியலை வச்சு எப்படி உன்னால் உடைக்க முடியும் அப்படின்னு இவனும் கேட்குறான். ஆனால் அவன் இல்லை நான் இதை உடச்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பேச்சை கேட்டு முடிச்சுட்டு, நீ கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோ, நான் என் வேலையை செய்யணும், என் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் இதை எப்படியாவது உடச்சிருவேன்னு நூற்றி ஒன்றாவது முறையாக அதை அடிக்கிறான். அந்த பாறையும் உடையுது. அவன் வியந்து போய் பார்க்குறான். பக்கத்தில் இருக்க சன்னியாசிகிட்ட கேட்குறான், இவன் நூறு முறை அடித்தான், அப்போல்லாம் உடையாத அந்த பாறை இந்த நூற்றி ஒன்றாவது முறை அவன் அடிக்கும்போது எப்படி உடஞ்சது? இந்த நூற்றி ஒன்றாவது முறையும் அவன் அதே மாதிரி தானே அடித்தான், இதில் எதுவும் அவன் விசேஷமான கருவிகளை பயன்படுத்தலை, அதே சுத்தியல் அதே பலம்தான், அதே சக்தியை கொண்டு தான் அடித்தான். சொல்லப்போனால் இதுக்கு முன்பு கூட அவன் ரொம்ப வேகமாக அடிச்சுக்கிட்டு இருந்தான், இப்போ ரொம்ப தொய்வடைந்து போயிருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த நூற்றி ஒன்றாவது அடியில் எப்படி அது உடஞ்சது அப்படின்னு அந்த சன்னியாசிக்கிட்ட கேட்குறான். அதுக்கு சன்னியாசி சொல்கிறாரு, நீ அந்த கல்லுக்கு வெளியே தான் நீ பார்க்குற, அந்த பாறைக்கு வெளியே என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்க, அந்த பாறைக்குள்ளே நடந்ததை நீ கவனிக்கலை, அதை உன்னால் உணர முடியலை. அவன் நூறு முறை தொடர்ந்து அடிக்கும் போதும் அந்த பாறைக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரியலை, அதுதான் காரணம். அவனோட விடாமுயற்சி தான். அவன் அந்த நூற்றி ஒன்றாவது வாட்டி அடித்ததுனால மட்டும் உடையலை, அவன் முதல் முறையிலிருந்து தொடர்ந்து இத்தனை முறை அடித்ததுனால தான் அந்த பாறை உடைஞ்சது அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கும் அந்த புத்திமதியும் சொல்கிறாரு. இப்போ நீ எந்த காரணத்திற்காகவும் விட்டுறக்கூடாது. நூறு முறை போராடினாலும் நூற்றி ஒன்றாவது முறையும் நீ போராடுவதற்கு தயாராக இருக்கணும். நீ போய் சொன்ன பற்றியா அந்த பாறையை உடைக்கிறவங்கிட்ட, இல்லை இது உடையாது, நீ வந்து உன் சக்தியை வீணாக்காத, நீ ஏமாற போகிறேன்னு அவனுக்கு நீ நல்லதுன்னு நினச்சி சொன்ன. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு நல்லதுன்னு நினச்சும் கூட ஒரு சில பேர் நம்மளை எதிர்மறை சிந்தனையால் நம்மளை கட்டி போட பார்ப்பாங்க. நமக்கு நல்லது செய்கிறோங்கிற பேர்லேயும் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நம்மளை முயற்சி எடுக்க விடாமையும் தடுக்கிறதுக்காகவும் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் நீ எதையும் காதில் வாங்காமல் உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னார். இவனும் அதை கேட்டுட்டு நூறு முறை இல்லை, இருநூறு முறை இல்லை, ஆயிரம் முறை ஆனாலும் இனிமேல் என்னோட முயற்சியை நான் விட மாட்டேன்னு புது உத்வேகத்தோட அந்த சன்னியாசிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு போனான். வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சியும் செய்தான். எல்லா கஷ்டமும் தீர்ந்தது. அவனோட வெற்றியும் அவனுக்கு வந்து கிடைச்சது. அவன் எடுத்த முயற்சிகளுக்கு எல்லாம் அவனுக்கு அதுக்கப்புறம் வெற்றியாக கிடைச்சது. அவன் குடும்பத்தில் நிலவி வந்துக்கிட்டு இருந்த உடல்நிலை சம்பந்தமான அந்த கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களும் ஒன்று ஒன்றா சரியாக ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அவன் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தான். நமக்கும் நம்மளோட சாயி இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நேரத்துலையும் உத்வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். தோண்டு போகாமல் முயற்சி செய்வதற்கு அவரால் முடிஞ்ச வகையில் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதை நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி பிரிஷா சகோதரிக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள், பதினெட்டாவது பிறந்த நாள். சாய் குடும்பத்தோட சார்பாக பிரிஷா சகோதரிக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். சகோதரி பிரிஷா சகோதரியோட உடல் ஆரோக்கியத்திற்காகவும் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம சாய்கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சாய் பிரியா சகோதரிக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள். சாய் பிரியா சகோதரிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சாய் பிரியா சகோதரிக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ நம்ம சாய் குடும்பத்தில் அனைவருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ அடுத்த இரண்டு நிமிடங்கள் இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நீங்கள் சாய் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிய போகிறாரு. இப்போ நீங்கள் ஷீரடியில் இருக்கீங்க, உங்கள் சாய் கிட்ட பேச போகிறீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. சாய் இருக்கார், அவர் பார்த்துக்குவார். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்களுக்காக, எனக்காக, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.